Welcome to another video friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீடியோவில் சாமந்தி செடிக்கு அடிக்கடி எரு கொடுக்காம எப்படி வளர்க்குறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள். இந்த சாமந்திக்கெல்லாம் நான் வந்து ஹியூமிக் ஆசிட் அன்றைக்கி நம்ம வாங்கியிருந்தோம், அது கொடுத்துருக்குறேன் இந்த பிளான்ட்டுக்கு. ஃபஸ்ட்டு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த செடி காமிச்சு சொல்கிறதுக்கு நல்லாயிருக்கும் சொல்லிட்டு. இப்போ சில்னஸ்க்கு பாருங்கள், கருப்பு எறும்பு நிறைய வந்துருச்சு. அதெல்லாம் எதுவும் செய்யாது, நம்ம கொஞ்சம் கலந்து மட்டும் விட்டுடணும் சாயில்குள்ளெல்லாம். பாருங்கள், வச்ச தொட்டிக்குள்ளெல்லாம் நிறைய வந்துருச்சு, அதுவே போயிடும். நம்ம கலந்து விட்டோம்னா. நீங்கள் கொஞ்சம் மஞ்சத்தூள் சைட்லலாம் போட்டிங்கன்னா போயிடும். அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சப்போஸ் நிறைய இருந்துச்சுன்னா நீங்கள் டர்மரிக் பவுட்ரு வந்து போடணும். இப்போ இந்த செடிக்கு வந்து ஹியூமிக் ஆசிடு கொடுத்துருக்குறோம், நிறைய தளிர் வருது. இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள், இதுலேயும் நிறைய தளிர் வருது. ஆனால் அதுக்கு கொடுத்த அளவுக்கு இதில் கொஞ்சம் எரு கம்மி தான். ஏன்னா நம்ம கம்போஸ்ட் பண்ணிட்டோம், எல்லா சத்து சாயிலுக்குள்ளேயே இருக்குது. அதுக்காக நான் ரொம்ப கொடுக்கல, கொஞ்சமாக தான் கொடுத்துருக்குறோம். ஏன்னா நீங்கள் கொடுக்காம இருந்தால் கூட பிளான்ட்டு நல்லா வளரும், எரு கொடுக்காம இருந்தால் கூட. எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்து இதில் வந்து சாப்பாடு, காய்கறி வேஸ்ட்டு எல்லாமே போட்டு கம்போஸ்ட் பண்ண மண் இது. அதில் வந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக வந்து கம்போஸ்ட்டு தனியாக எடுக்காமல் மண் அதிகமாக போட்டு கம்போஸ்ட் ஆக்கிட்டேன். கெட்டு போன சாப்பாடு, வெஜிடபிள் வேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு. இப்போ வந்து பிளான்ட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு வளருது. தனியாக ரொம்ப அதிகமாக எரு கொடுக்கல. நீங்கள் வந்து அப்பப்போ நீங்கள் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தா போதும். நான் என்ன சொல்கிறேன்னா, கொடுக்கலன்னா கூட உங்கள் பிளான்ட்டு நல்லா வளரும். மொட்டு வரணுன்னா மட்டுமே அது வரைக்கும் நீங்கள் சும்மா கட் பண்ணிகிட்டே இருந்தாவே போதும். அப்பப்போ பழுத்த இலை அப்படியெல்லாம் வரும், அதை மட்டுமே எடுத்துட்டால் போதும். ஏன்னா அதிகமாக எரு கொடுக்கணுன்னு ஒன்றும் இல்லை. இந் இந்த மாதிரி ரெடி பண்ணி சாயில் வந்து நீங்கள் நட்டிங்கன்னா அதிகமாக எரு கொடுக்க தேவையில்ல. லிக்விட் ஃபெர்டிலைசர் கூட அடிக்கடி கொடுக்க தேவையில்ல, அப்படியே நல்லாவே வளரும். ஆனால் நீங்கள் வந்து மொட்டு வைக்கிற சமயத்தில், அதாவது இப்போ த்ரீ மந்த்ஸ் வளர்க்குறீங்க, மொட்டு வர சீசனு, அப்போ வந்து நீங்கள் சப்போஸ் மொட்டு வந்துருச்சுன்னா கூட வாழைப்பழம் தோல் வந்து தண்ணியில் கலந்து கொடுக்கலாம். இல்லை மொட்டு வரல அப்படின்னாலும் சீசனுக்கு எப்படி வரும் அந்த சமயத்தில் நம்ம வந்து வாழைப்பழம் தோல் தண்ணி கொடுக்கலாம். எதுக்கு சொல்கிறேன்னா பூ வர்றதுக்காக சொல்கிறேன் நான். அதே போல் சின்ன சின்ன மொட்டை இருக்குது, அந்த சமயத்தில் வாழைப்பழம் தோல் இல்லை பனானாவே நாட்டு சர்க்கரை கலந்து கொடுக்கலாம் பிளான்ட்டு. அது போல் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இது போல் கம்போஸ்ட் மண் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் நட்டிங்கன்னா பிளான்ட்டு நல்லா வளரும். பாருங்கள், இது வந்து கோகோபீட் செடி, வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றினா ஃபாஸ்ட்டாக வளருது பாருங்கள். இப்போ நம்ம வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ ஹியூமிக் ஆசிட் வந்து நம்ம ஒரு பாட்டில் வாங்குறோன்னா கொஞ்ச நாளைக்கு தான் வரும். இதுவே ரெடி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வீட்டில் வர வேஸ்ட்டு தான், அது சேர்த்துட்டு சாயிலுக்குள்ளே நீங்கள் இது போல் செடி நட்டிங்கன்னா சூப்பராக வரும் பிளான்ட்டு. சாமந்தி கன்று பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா வளருது, கரும்பச்சையாக. ஆனால் அப்போ கூட அப்பப்போ எல்லா செடிக்கும் பழுத்தது வரும் இலையெல்லாம், அதாவது கீழ் பாகத்தில் அப்படி வரும். நம்ம அதெல்லாம் அப்பப்போ கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் கீழேருந்து பிரான்ச்சஸ் எழும்பி வரும். அதுக்கு சொல்கிறேன் நான்.
இப்போ வந்து தண்ணி வந்து நீங்கள் ஒரு வேளை விட்டாலே போதும். வெயில் இருக்கிறப்ப மட்டும் ரெண்டு வேளை விடணும். அதுவும் நான் சொல்லிக்கிறேன். இந்த மண்ணில் டேபிள் ரோஸ் கூட வச்சுருக்கேன், எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நிறைய கட்டிங்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இங்கெல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். இப்போ இங்கெல்லாம் தளிர் போட்டு மொட்டு வரும். இங்கே செடிக்கு இந்த செடிக்கு பக்கத்தில் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அது போல் வளர்க்குறேன் நான். இந்த சாமந்தி பாருங்கள், க்ரீன் கலரு, எல்லோ க்ரீனும் ரெண்டும் சேர்ந்தா போல் இருக்கும். நம்ம ஏற்கனவே கலர் தெரியல, நம்ம அந்த செடி தான் இது. இப்போ கலர் தெரிஞ்சிச்சு பாருங்கள், க்ரீன் கலர் சேர்ந்துருக்கு எல்லோவில், அந்த பிளான்ட்டு தான். ஆனால் சாமந்தி செடிக்கு அதிகமாக தண்ணி கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்கணும். இப்போ நீங்கள் காலையில் கொடுக்குறீங்கன்னா சாயங்காலம் கொஞ்சமாக தான் கொடுக்கணும். அது போல். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்குது, ரெண்டு வேளையும் தண்ணி கொடுக்கணுன்னா நீங்கள் காலையில் நல்லா தண்ணி விட்டுனா மேல் சாயில் மட்டும் சாயங்காலம் நனைச்சி வைக்கணும். அது போல் பாருங்கள், நித்திய கல்யாணி வந்து சின்ன கன்று தான் வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வைக்கும்போது காஞ்சி போன மாதிரியெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தேறிட்டு, அதாவது மழை பட்டவுடனே இப்போ நல்லாயிடுச்சு. வேரும் பிடிச்சிட்டு இருக்கோம் இதுக்கு. இந்த சின்ன கன்று தான் பாருங்க. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.